ஆமாங்க என் கிட்ட கலாட்ட பண்ண எம் எம்எல்ஏ மகனை போட்டு அடி ஆடி அடி அடி நடிச்சு அவங்க கிட்ட என்ன காப்பாத்தினாரு அவன் காப்பாத்தலம்மா அந்த மகமாய் தான் உன்னை காப்பாத்தி இருப்பான் அவன் மட்டும் மனசு வச்சு என் பிள்ளைக்கு பேச்ச கொடுத்துட்டான் நானும் கேள்விப்பட்டேங்க நீங்க ஒண்ணு கவலைப்படாதீங்க உங்க பிள்ளைய பேச வைக்க வேண்டியதே என் பொறுப்பு அது நடக்காது தாய் என் பிள்ளை அரைகுறையா வரதருந்து கரகத்தை கீழே போட்டதுனாலதான் அவனுக்கு பேச்சு சொல்றாரு ஒரு கன்னி பொண்ணு கையாலாட்டி வேல் குத்தி மறுபடியும் கரகம் எடுத்து அந்த கரக தீர்த்தத்தாலிஷேகம் பேச்சு வரும்னு சொல்றாரு அந்த மாசம் இல்ல தாயி அத செய்யற கன்னி பொண்ணு என் மகனை கட்டிக்க போறவளாவும் இருக்கணுமா ஏ உங்க மருமகள வர்ற யோகி எனக்கு இல்லன்னு நினைக்கிறீங்களா என் மகனுக்கு சாக்காவளி பொறுக்குமா தெரியும் அவனை கத்திக்க பிள்ளை ரெடியா இருக்கியா என் தங்கம் இனிமே நீதாண்டி என் மருமக E hum, hum. ஏ புடிச்சல சோறு போட்டானே வனக்கார வீட்டுல பத்னி போடுறாங்களா ஹான்டறே ஓமா ஓமா ஹா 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 தன்னிய நானே ஆ இவனா நான் பட்டண தரணும் நினைச்சிட்டேன் ஆ ஆ ஆ பாத்தீங்களா

அனேகமா ரெஜிஸ்டர் வரத்துக்குள்ள இவன் சுருங்கி சுருங்கி குள்ளமணி மணி சைஸுக்கு வந்து நமக்கெல்லாம் டிமிக்கி கொடுத்தது கவட்ட வழியா ஓடிடுவான்னு நினைக்கிறேன் விட்டா தானையா நாளைக்கே ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல வரவழைச்சு சொத்த பூரா என் பேர்ல தாரா வாத்துக்க போறேன் அதுக்கப்புறம் தார தப்பட்டியோட மொத்தமா அவன் வாய்க்கு ஊத்துறையா பாலு கையெழுத்து போட்டாலும் கொண்டுடுவானுங்க போடலானாலும் பட்டினி போட்டே கொண்டுடுவானுங்க சக்தி வேலு எங்க இருந்தாலும் வந்துருடா சாமி தாங்க முடியலடா மிஸ்டர் சக்தி உங்களுடைய சொத்துக்கள் அத்தனையும் உங்களுடைய தாய் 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 மாமன் பேரில் எழுதி வைக்க உங்களுக்கு உங்களுக்கு பரிபூர்ண சம்மதமா நாலாயிரம் ஜீரோ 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 ரூபா நான் உனக்கு

இப்படியா கேட்டாரு ஏங்க உங்களுக்கு கொஞ்சமா அது அறிவு இருக்குதா ரவுண்ட் ஐயாயிரம் சொல்லி இருக்கப்படாது தம்பி துற உங்க மருமான வார்த்தை அவங்க பேச சொல்லுங்க அவரு எங்கெங்க அளந்தாரு எங்கெங்க பேசினாரு நீங்க தானே பேசிக்கிட்டு இருக்கீங்க நாங்க ஒண்ணு கேட்டா அவர் ஒரு பதில் சொல்லிட்டு இருக்காரு அவர் மனசு என்னதான் நினைச்சிட்டு இருக்காரு ஐயோ தப்பா நினைக்காதீங்க லண்டன்ல இருந்து இன்னைக்கு காலையில தான் வந்தாரு பிரயாண கலப்புல தன்னை மறந்து ஏதோ பேசிட்டாரு இது சட்ட பிரச்சனை இதுல எந்த சிக்கலும் வரக்கூடாது அவர் சுயநினைவோட இருக்கும்போது சொல்லி அனுப்புங்க நாங்க வர்றோம் வாமா ஒரு நிமிஷம்

நினைக்கிறது பாரு தோர அப்படி எல்லாம் பேசக்கூடாது பா அதுக்கெல்லாம் கல்யாணம்னு நடக்கணும் நாலு நட்சத்திரம் பாக்கணும் எல்லாத்துக்கும் முன்னாடி ஐயரை பாக்கணும் பா ஐயரு ஐயரு ஆமா ஐயரு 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 இது பாரு தமிழரசி நான் சொல்றேன் தப்பா எடுத்துக்காத அவனை பத்தி உனக்கு நல்லா தெரியும் அவன் இருக்கிற நிலைமையில நீதாமா கொஞ்சம் ஜாக்கிரதையா நடந்துக்கணும் கிணறு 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 கையில முட்டைய வச்சுக்கிட்டு கிணற கிணறுன்னு சொல்லிட்டு இது என்ன திருஷ்டி கழிச்சு முட்டையா அதையெல்லாம் இந்த கிணத்துல போடக்கூடாது அத பாய் நிறத்துல தான் போடணும் இதான் கிணறு ஆமா ஆமா கிணறு கூட தெரியாது ஒரு ஆம்பளை இப்ப என்ன பண்ணுவே அப்பா எதுக்கு தெரியுமா அவங்க ஒரு மாड़िया சுத்திட்டு இருக்கான்ல அவன் கழுத்துல நீ என்ன சொன்னாய் ஐயோ ஒண்ணுமே சொல்லல டேடா அப்பா எதுக்கு பக்கரத்தை முட்டை வைக்கிறதுக்கா குறிச்சேன் டோ இவளோ முட்டை வைக்கிறதுக்கு இவளோ பெரிய காது கூட குடிச்சு சொல்றது கேவையா சொன்னாரு அங்க குண்டா ஒரு கோழி இருந்தது அது என்னமோ ஐயரோட மாமியாமா நானும் அது ஒன்னா சேர்ந்தா முட்டை வைக்க முடியுமான்னு கேட்டேன் ஐயர் தான் இங்க வந்து நினைச்சையா சும்மா சொல்லையா மாமிய போய் முட்டை வைக்க அதான் ஐயர் கிணத்துக்குள்ள இறக்கிட்டா இவ்வளவு பெரிய முட்டை இருக்கிறிய இவ்வளவு ஊட்டு முட்டை வச்சு கொடுக்க கூடாது விளையாடாதப்பா மண்டை உடஞ்சு ரத்தம் வருது ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போலாமாப்பா இங்க பாரு ஆஸ்பத்திரிக்கு போறேன் அங்க எல்லாம் வெள்ளையா ட்ரெஸ் பண்ணிட்டு நர்சுங்க சுத்தி சுத்தி வருவாங்க ஒயிட்டுலக்கான கோழி நினைச்சுக்கிட்டு முட்டை வைக்க அலைஞ்ச ஒரு முட்டையை பேசிருவாங்க முட்டை வைக்கிற ஐநா இதோட நிறுத்திக்க வேலை புடுக்கிறது இவ்வளவு பெரிய விவகாரம் வந்து சாமி